ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. எயித்து பாலிட்டியில் ஒவ்வொரு லெசனாக பார்த்துட்டு வரோம்ப்பா. ஃபஸ்ட் லெசன் மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது இல்லையா? ரெண்டாவது லெசன் குடிமக்களும் குடியுரிமையும், மூணாவது லெசன் சமய சார்பின்மை புரிந்து கொள்ளுதல். இந்த மூணு லெசன்லேருந்து இதுவரை 84 கொஸ்டின்ஸ் தனித்தனியாக செப்பரேட் வீடியோவிலே பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லெசன் 4 மனித உரிமையும் ஐக்கிய நாடுகளும். இந்த பாடத்துலேருந்து வரக்கூடிய குரூப் 4 குரூப் 2 எக்ஸாம்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும். ரொம்பவே முக்கியமான ஒரு பாடம், சரிங்களா? இதில் ஒரு 52 வினாக்கள் எழுதி எடுத்து வந்திருக்கேன். இந்த 52 கொஸ்டின்ஸையுமே நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம். வாங்க, வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணலாம். 1215 மகாசாசனம் எந்த நாட்டில்? இங்கிலாந்தில். மக்களின் சுதந்திரத்தை பாதுகாப்பது ஹேவியஸ் கார்பஸ் சட்டம். 1789 சட்டத்தின் கீழ் அனைவரும் சமம் என்கிறது பிரான்ஸ் நாட்டின் அரசியலமைப்பு. ஐநா சபை நிறுவப்பட்ட நாள், வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், 1945 அக்டோபர் 24. ஐநா சபையின் மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்று மனித உரிமைகளுக்கான சட்டத்தை உருவாக்கியது. உலக மனித உரிமைகள் அறிவிப்பு ஐநா பொது சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு, இதுவும் முக்கியமான கொஸ்டின், 1948, 1948. இந்த அறிவிப்பு எந்த நாட்டில்? பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரில் 1948 டிசம்பர் 10 அறிவிக்கப்பட்டது. ஓகே. உலக மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10, ரொம்ப முக்கியமான கேள்வி. இது எந்த ஆண்டிலிருந்து கடைபிடிக்கப்படுகிறது? இந்த மாதிரி கேள்வி இனி கேட்கலாம். 1950, சரிங்களா? ஸோ உலக மனித உரிமைகள் தினம் பல தடவை கேட்டிருக்காங்க. டிசம்பர் 10 எந்த வருஷத்துலேருந்து கடைபிடிக்கிறாங்க? 1950. உலக மனித உரிமைகளின் அறிவிப்பு 185 நாடுகளுக்கு மேல் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டுள்ளது. 500 மொழிகளுக்கு மேல் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் பிரகடனத்தில் 30 சட்டப்பிரிவுகள் உள்ளன. இதில் 5 முதன்மை பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. நெக்ஸ்ட் 96th question பாருங்கள், ரொம்ப முக்கியம். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட நாள் 1993 அக்டோபர் 12. இந்த ஆணையம் பார்த்திங்கன்னா சுதந்திரமான சட்டப்பூர்வமான அரசியலமைப்பு சாராத நிறுவனமாகும். தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவரையும் உறுப்பினரையும் நியமிப்பவர், வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், குடியரசுத் தலைவர். அவர்களின் பதவிக்காலம் 5 ஆண்டுகளாக இருக்கலாம், இல்லை 70 வயது இருக்கலாம். எது ஃபஸ்ட்டு வருதோ அது வச்சு. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தில் பாருங்கள், தலைவர் பார்த்திங்கன்னா ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இந்திய ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி, ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி, 2 மனித உரிமை தொடர்பான அறிவு சார்ந்தவர்கள், 4 பேர் ஆணையம் சார்ந்தவர்கள், பட்டியல் இனம், பழங்குடி இனம், சிறுபான்மை இனம், பெண்கள் ஆணையம், இந்த மாதிரி ஒவ்வொரு ஆணையம் சார்ந்து 4 பேர். அப்போ ஒரு தலைவர், உறுப்பினர் பாருங்கள் 8 உறுப்பினர்கள். கிளியரா?
தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எத்தனை பிரிவுகளை கொண்டுள்ளது? 5 பிரிவுகளை கொண்டுள்ளது. தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமை ஆணையம் நிறுவப்பட்ட நாள் 1997 ஏப்ரல் 17. 97 ஏப்ரல் 17. எண்டிங்கில் பாருங்கள், 7 7ன்னு முடியும். மாநில மனித உரிமை ஆணையம் ஒரு தலைவர் 3 உறுப்பினர்களை கொண்டது. இந்திய அரசியலமைப்பில் எத்தனாவது அட்டவணையில், இது முக்கியங்க, 7வது அட்டவணையில் உள்ள மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் ஆகியவற்றின் கீழ் உள்ள மனித உரிமை மீறல்களை மாநில மனித உரிமை ஆணையம் விசாரிக்கிறது. இப்போ எத்தனாவது அட்டவணைன்னு கேட்டால் 7வது அட்டவணை. Amnesty International, Children's Defence Fund, மனித உரிமைகள் கண்காணிப்பகம், இதெல்லாம் அரசியலமைப்பு சாராத மனித உரிமை ஆணையம். குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்யும் சட்டப்பிரிவு, வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் 24. ஆரோக்கியமாக குழந்தை வளர வழிவகை செய்வது பிரிவு 39F. 6 வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்பகால குழந்தை பராமரிப்பு கல்வியை வழங்குதல் பிரிவு 45. குழந்தைகள் உரிமைகள் தொடர்பான மாநாட்டின் அறிக்கை வெளியிடப்பட்ட நாள் 1989 நவம்பர் 20. பிரிவு 1 படி ஐநா சபை அறிக்கை பிரிவு 1 படி வெளியிடப்பட்டது. இந்த அறிக்கைப்படி பார்த்தீங்கன்னா எத்தனை வயதுக்குட்பட்ட அனைவரும் குழந்தைகள்னு சொல்லுதுன்னா 18 வயதுக்குட்பட்ட அனைவருமே குழந்தைகள்னு சொல்லுது. நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக முக்கியம். சர்வதேச பெண்கள் ஆண்டு 78, குழந்தைகள் ஆண்டு 79, 78, 79. 6 முதல் 14 வயது வரை அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கட்டாய கல்வி பிரிவு 21A. குழந்தை தொழிலாளர் சட்டம் 1986. ஓகேங்களா, வெரி இம்பார்ட்டன்ட் கேள்வி. குழந்தை தொழிலாளர் சட்டப்படி எத்தனை வயது பூர்த்தி அடையாத எந்த குழந்தையும் வேலைக்கு அமர்த்தக்கூடாதுங்கிறாங்க, 15 வயது. இதுவும் முக்கியம். குழந்தைகள் பராமரித்தல் மற்றும் பாதுகாத்தலுக்கான சிறார் நீதி சட்டம் 2000, போக்சோ சட்டம் 2012. குழந்தைகளுக்கான உதவி மைய எண் 1098, அதாவது 1098. டேஷில் 1979 நடைபெற்ற மாநாட்டில் பெண்களுக்கு எதிரான அனைத்து பாகுபாடுகளையும் நீக்குவதாக ஐநா சபை ஒரு மசோதாவை ஏற்றுக்கொண்டது. சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமான வருஷம் 1979. பெண்களுக்கான சர்வதேச மசோதா ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1979. பெண்களின் உரிமைகளை அங்கீகரிப்பதற்காகவும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் 4வது உலக மகளிர் மாநாடு 1995 பெய்ஜிங்கில் நடந்தது. பெய்ஜிங் மாநாட்டில் இலக்குகளை நடைமுறைப்படுத்த யூனிஃபார்ம் எனப்படும் பெண்களுக்கான ஐக்கிய நாடுகளின் அமைப்பு 1995 முதல் செயல்பட்டு வருகிறது. பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு நல்வாழ்வு சட்டம் 2007. இதுக்கப்புறம் வரக்கூடிய சட்டங்கள் எல்லாமே நல்லா பாருங்கப்பா, ரொம்ப முக்கியம். இந்து விதவை மறுமண சட்டம் 1856, இந்து திருமண சட்டம் 1955, இந்து வாரிசு சட்டம் 1956, பெண்களின் திருமண வயது 21 என்பதை சட்டமாக்கியது இந்து திருமண சட்டம். வரதட்சணை தடை சட்டம் 1961, பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் 1997, அநாகரிகமாக சித்தரித்தல்னா 1999, தொழிற்சாலை சட்டம் 48, தோட்டத் தொழிலாளர் சட்டம் 51, சுரங்கச் சட்டம் 52, மகப்பேறு நலச் சட்டம் 61, குடும்ப வன்கொடுமையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் 2005. நண்பர்களே, இந்த ஒரே வீடியோவில் 52 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோங்க. இதுவரை 8th பாலிட்டியில் 4 லெசன் முடிச்சிருக்கோம். கொஞ்சம் எல்லாருமே இந்த வீடியோவை பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நல்லா படிங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.